அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எப்படிங்க TMF the Ambassador old is gold. என்றைக்குமே ஓல்டு is old gold தான் என்றைக்குமே. இந்த அம்பாஸ்டரை பற்றி இன்றைக்கி பார்த்துடலாங்களா? எத்தனை பேருங்க நம்ம சேனலில் கிட்டத்தட்ட 90s கிட்ஸ்லேருந்து 2K kids வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. இந்த ரிவ்யூ இன்றைக்கி பார்த்துடலாங்க. சும்மா ஒரு சிம்பிளான ரிவ்யூன்னு வச்சுங்களேன். இந்த வண்டி முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்ஸ் வந்து நார்மல் ஹாலஜின் தான் வரும். அப்புறம் அந்த காலத்துலேருந்து வந்த வண்டியாச்சு. அப்புறம் ஹாலஜின் தானுங்க ஒரு கடைசி வரைக்கும் எல்இடி எல்லாம் இவங்க விடவே இல்லை. நல்ல சில்வர் கலரில் இங்கே இதுதானுங்க அழகு. ஹெச்எம்ங்கிற அந்த லோகோ, முன்னாடி சில்வர் கலர் கிரில்லு, கிராண்டுங்க. இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பம்பர் தான் வரும். ஆக்சுவலாக பழைய வண்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல் பம்பரில் வரும். முன்னாடி ஒரு லுக்கே தனி தானுங்க. நல்ல ஏர் கிரில்லு, நல்ல ஸ்பேஸ் நல்லாவே இருக்குது. சரி இருங்க, பானட் நீக்கி பார்த்துடலாங்களா? இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2000 சிசிங்க. ஆடேங்கப்பா, எல்லாமே சவுண்டு தான் இந்த வண்டியில். எப்படிங்க பானட் ஓரளவுக்கு ஹைட்டாக தான் இருக்குது. எந்த சவுண்ட் ப்ரூஃபெல்லாம் இல்லை. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஹெச்எம் இசுசு டீசல் இன்ஜினுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இட வசதி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப கேப் இல்லாமல் தான் இருக்குதுங்க. இது 2000 சிசிங்க, 52 பிஹெச்பிங்க, 106 என்எம் டார்க்குங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இன்ஜின்னு நல்லா ஓரளவுக்கு ஸ்பேஸாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு வேலை செய்யலாம், ஈஸியாக தான் இருக்குது. இதனுடைய இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் நான் இந்த பக்கம் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஏர் ஃபில்டர்லாம் பார் எவ்வளோ பெருசுன்னு, ஹார்ன் எவ்வளோ பெருசு, அப்பா கணீர் கணீர்னு அடிச்சுட்டு வருது. அம்பாஸ்டர்க்கெல்லாம் இப்படி ஹார்ன் மாட்டினா தான் நல்லாயிருக்கு. பானட் சாத்துறங்க, சவுண்டு பாருங்க எப்படிங்க. எல்லாமே வெயிட்டு தானுங்க வண்டியில், கும்கான் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய வித்து பிரெத்து ஹைட்டெல்லாம் நான் இந்த பக்கம் போடுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக வண்டி இருக்கிற சைஸ் பார்த்திங்கன்னா ஜேகே டயர் போட்டிருக்கிறாங்க, நோவா டிஸ்க்கு தான். இதில் வந்து பல கதைகள் பேசலான்னு வச்சுக்கோங்களேன். 165 80 15 சைஸு. டிஸ்கே பார்த்திங்கன்னா alloy wheel போட்டிருக்கிறாங்க, ஜிப்சி வீல் டிஸ்க்கு. என்னெல்லாம் ஆல்டர் பண்ணலாங்க அம்பாஸ்டரில், என்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணலாம். அடேங்கப்பா, ஆனைமலை ஏஜென்சி ஸ்டிக்கர் இன்னும் இருக்குது சேல் பண்ணினது. Ambassador grand Bharat stage 2. இதில் வேறு ஒரு இண்டிகேட்டர் உடஞ்சிருக்குது. பேக் பம்பர் ரியர் பம்பர் உங்களுக்கு பிளாஸ்டிக் தான் வருங்க. எல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறார் இப்போது. அடுத்தது பூட் பார்க்கலாங்களா? பூட்டுக்கு சாய் வேணுமா? பூட்டுக்கு சாய் போட்டு தான் நீக்கணும். என்ன ஸ்பேஸ் பாருங்க. எப்படி இருந்தாலும் ஒரு 100 150 லிட்டர் இருக்கும். எக்கோ ஆகுது பார்த்தீங்களா நான் பேசுகிறது? பூட் ஓப்பன் பண்ணி பேசணும்னா எக்கோ ஆகுது.
எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் அடிக்கும் இந்த வண்டி. அப்புறம் இந்த பக்கம் அதே மாதிரி தான் ஆஸ் யூஷுவல். அதுக்கப்புறம் இந்த பக்கம் டீசல் டேங்க் வந்து 42 லிட்டருங்க டீசல் தான். இது வந்து இந்த சன்சைடு வந்து முன்னாடி மாட்டிக்கிறாருங்க, கொஞ்சம் லுக்காக இருக்குது. இந்த பழைய வண்டிக்கெலாம் உங்களுக்கு வரும் சன்சைடு, இது வந்து மாட்டியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இவ்வளோ தான் ஓவரால் லுக்கு, வெளியே நல்லா இருக்குது. அடுத்து இந்த வண்டிக்கு டோர் ஹேண்டில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்துடும் இந்த மாதிரி. வாங்க பேக் சீட்டு பார்த்துடலாம். இந்த வண்டியினுடைய சுகமே பேக் சீட்டு தான். அடே எங்கள் அப்பா, ஐயையோ, என்ன சோபா செட்டு, என்ன சோபா செட்டு. எத்தனையோ வண்டியில் கோரலாங்க பேக் சீட்டில். என்ன தான் நம்ம 2 கோடி ரூபா கொடுத்து எஸ் கிளாஸில் உட்காந்தாலுங்க, இந்த அம்பாஸில் கோரோம் பார்த்தீங்களா, உட்காந்த உடனே அப்படியே பொசுக்குன்னு உள்ளே போயிடுச்சு கீழே. சும்மா ஜம்முன்னு சோபா செட்டில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. என்ற உடம்புலேயே வருங்க 3 பேர் கோரலாம். அவ்வளோ சுகமாக இருக்குது போங்க. உட்காந்தோடனே தூக்கம் வந்துட மாட்டிருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க வண்டி. சோபா செட்டு சோபா செட்டு தாங்க, சீட்டே இல்லை. ஓரளவுக்கு லெக் ரூம் இருக்குதுங்க. நான் நல்லா தள்ளி வச்சுருக்கிறேன் பின்னாடி, நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேனுங்க. நல்லா தள்ளி வச்சுருக்கிறேன் பின்னாடி, அட்டகாசமாக உட்காந்துட்ருக்கிறேன். என்ன தான் அம்பாசிடர் வாங்கினோன்னு வச்சுக்கங்க. நீங்கள் இப்போ இந்த பென்ஸு, ஆடி, BMW எது வாங்கினாலும் சரி, இப்படியெல்லாம் உட்காந்துட்டு போக முடியுமா? அம்பாசிடர் மட்டும் தான் உட்காந்துட்டு போக முடியும். காமிக்கிட்டுங்களா? இப்படி உட்காந்துட்டு போகலாம், இப்படி உட்காந்துட்டு போகலாம். இதெல்லாம் வந்துங்க அம்பாசிடர் மட்டும் தான் உட்காந்துட்டு போக முடியும். நம்ம ஒரு ஆடி கார், BMW காரெல்லாம் வாங்கி போய் இப்படி சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு போக முடியுங்களா? இதுதானுங்க அம்பாசிடர். பேக் சீட்டுங்க இருக்கிறே நம்பர் 1 எனக்கு தெரிஞ்சு அம்பாசிடர் தான். உங்களுக்கு கரெக்டுங்களா டிஎம்எஃப்? கரெக்டாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரே வெயிலுங்களா, 12 மணிக்கு எடுத்துகிட்டு இருக்கிறோம். அவ்வளோதாங்க. பேக்கில் ஒரே ஒரு லைட்டு, வேறு ஒன்றும் சிம்பிளாக இல்லை. பின்னாடி வந்து 2 ஸ்பீக்கர் இருக்குதுங்க, அவ்வளோதான். அப்படியே ஃப்ரண்ட் சீட் வந்துட்டாங்க. அடே இது என்னது, டம்ளர் வைக்கிறதுக்கு இடம். வாவ், இதை வச்சு டம்ளர் வச்சுக்கலாம். செம சூப்பர்ப்பா, மீறின வேளாணா. நல்ல ரவுண்டான ஸ்டேரிங். அம்மா ஹாரன் பார்த்தீங்களா, ரூட்ஸில் மெகா சோனிக் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்க்கிங் சுவிட்சுங்க, ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டனு. என்னதான் சாய் ஹோட்டல் இந்த பட்டன் அமுத்தினா தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து வைப்பருக்கு, அடே எங்கள் அப்பா வைப்பருக்கு. இப்படி போட்டோம்னா வைப்பரு, பட்டன் அமுத்தினோம்னா ஒன் டைமு. ஓ, ஹெட்லைட் மேலே கீழே போகிறதுக்கு. வாவ், ஒரு நார்மலான மீட்டருங்க. இதில் சென்டரில் வந்து உங்களுக்கு ஹீட்ரு சுவிட்சு, பேட்ரி, தண்ணி, ரேடியேட்டர் தண்ணி இதெல்லாம் காமிச்சிரும். டீசல் முக்கால் டேங்க் இருக்குது. டெம்பரேச்சர் கேஜி இந்த பக்கம் மீட்டருங்க.
92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டேஷ்போர்ட் சிம்பிளான டேஷ்போர்ட், பிளாஸ்டிக்கில் ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். ஏசி நார்மலான செட்டு. அடேங்க இப்போ என்ன செட்டு? சோனி. எத்தனை நாள் ஆச்சு பாரு சோனி பார்த்து. ஏசி இருக்குதுங்க. ஆக்சுவலி ஏதோ வேலை செஞ்சாராம்மா, ஒர்க் ஆகலையாம்மா. இது என்னது? ஓ, டேஷ்போர்டா? எப்படி நீக்கிறது? ஓ, அமுத்தி. இங்கே பார்த்தீங்களா க்ளோ பாக்ஸு? இவ்வளோ தான் க்ளோ பாக்ஸ். இது க்ளோ பாக்ஸ் கொடுக்காமையே இருந்திருக்கலாம். குட்டியூன்னு இருக்குது. 2 சன்சைடு. ஆடே வேரட்டி மிரர். வாவ், சூப்பர், அருமையாக இருக்குதுங்க. ஒரு 5 கீருங்க. என்ன ஸ்பேஸ் பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளே? எதுவுமே கன்சோல் ஹேண்ட்ரெஸ்ட்டு எதுவுமே இல்லாதனால எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது வண்டியில். அருமை. இவ்வளோதாங்க, சிம்பிளாக இருக்குது வண்டி. ஏதாவது கீது விட்டுருந்துன்னா மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நல்ல வெயிலுங்களா? சரி வாங்க, டக்குன்னு நம்ம ட்ரையல் எடுத்துருவோம். அப்படியே எல்லாம் போகும்போது பேசிக்கலாம் வாங்க. டிஎம்எஃப் அம்பாசிடர் எடுத்தாச்சுங்க. த மான்ஸ்டர். என்னெல்லாம் சொல்கிறதுக்கு இந்த வண்டியை பேசிக்கிட்டே இருக்கலாம்னு வச்சுங்களேன். அம்பாசிடரை பற்றி நம்ம பேசணுன்னா எத்தனை விஷயங்கள் பா. ஆனால் என்ன இருந்தாலும் அந்த லேட்டஸ்ட்டுக்கு உண்டான அந்த ஒரு இதெல்லாம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பவர் ஸ்டேரிங் தானுங்க, பவர் ஸ்டேரிங் நல்லா தான் இருக்குது. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் லேட்டஸ்ட்டாக அந்த அந்த வர பவர் விண்டோஸு, அந்த இன்ஜின் சிசி, பிக்கப்பு, பிஹெச்பி இதெல்லாமே நீங்கள் லேட்டஸ்ட் வண்டியில் நல்லாவே எதிர்பார்க்கலாம். அம்பாசிடர் உங்களுக்கு அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பட் என்ன இருந்தாலும் அம்பாசிடர் அம்பாசிடர் தானுங்க. இதுக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற 90s kids ஆகட்டும், 2K kids ஆகட்டும். இப்போ நம்ம டிஎம்எஃப் கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டால் 2K கிட்ஸும் கேட்டிருக்காங்க, அம்பாசிடர் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, நம்ம இந்த வண்டிக்கு ரிவ்யூ பண்ணிடுவோம். எடுத்து பார்த்தா வண்டி ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டுருக்குறேங்க. இந்த வண்டியில் ஆக்சுவலாக ஏசி ஆன் பண்ணலிங்க. சரி மத்தியானம் நல்லா 12 மணி வெயிலில் போயிட்டுருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படியே வந்து அம்பாசிடர் எப்படி செக் பண்ணுறேன்னு தெரியுங்களா? இப்போது இந்த குண்டுகுழி ரோடு இருக்குது பாருங்க. இந்த குண்டுகுழி ரோட்டில் இப்போ நம்ம தெறிக்க விட போகிறோம் இந்த வண்டியை. எத்தனை வண்டி இந்த ரோட்டில் நம்ம ஓட்டியிருப்போம். இன்னைக்கு ஓட்டுறோம் பாருங்க அம்பாசிடர். அது பாடி ரேட்லிங் பாடி நைஸ் வரத்தான் செய்யுங்க. அதெல்லாம் வந்தால் வந்துட்டு போகுது. அதை பற்றிலாம் கவலையே படாமீங்க. இங்கே பாருங்க, சும்மா வண்டி எப்படி போகுது பார்த்தீங்களா? குண்டு குழி ரோட்டில் என்ன சஸ்பென்ஷனுங்க. எந்த ரோட்லையும் நீங்கள் தெறிக்கூடல அம்பாசிடர். அதுதான் அம்பாசிடர். எதையும் பார்க்க வேண்டியதில்லை நீங்கள். குண்டும் குழி, ஸ்பீடு பிரேக்கு எப்படிங்க. இதே இடத்துல போன தடவை எந்த வண்டி விட்ட ஃபோர்டு ஈகோஸ் போட்டு பஞ்சு எப்படி குதிச்சுது. இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஸ்பீடு பிரேக்கு, அவ்வளோதான். சும்மா லைட்டாக ஒரு ஜம்ப்பு போயிட்டே இருக்கு. இதுதான் அம்பாசிடருங்க.
எத்தனையோ பேர் இன்றைக்கி எத்தனையோ வண்டிகள் வந்தாலுங்க இந்த அம்பாஸ்டருங்கிறது வந்து நம்ம அடிக்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் வண்டி கிடையாதுங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கி ஆல்டர் பண்ணி எவ்வளோ ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க அம்பாஸ்டரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய ஆல்ட்ரேஷனில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஃபஸ்ட்டு கியருக்குலாம் வேலையே கிடையாது. செகண்ட் கியரில் அப்படியே எடுக்கலாம். பெல்ட் நாய்ஸ் வேறு வருது. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வச்சுருக்கிறாருங்க. அதனால் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸோடு இருந்ததுன்னா சத்தங்கத்தம் இல்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓட்டுறக்கு. ஆனால் சஸ்பென்ஸ் எல்லாம் அட்டகாசமாக இருக்குதுங்க வண்டி ஓட்டுறக்கு. இப்போ நான் ஓட்டிகிட்டு வந்தேன் பாருங்கள், சும்மா குண்டுங்குழி ரோட்டில் தெருக்கி விடுது வண்டி. எங்கே வேணாலும் காடு மேடு பள்ளம். ஏனுங்க அப்புறம் அந்த காலத்துலலாம் நினச்சி பாருங்கள், இந்த அம்பாசிடர் ஒன்று தான் மிகப்பெரிய வண்டியே. இந்த வண்டி விட்டால் வண்டியே கிடையாது இந்தியாவில் அப்படிங்கிற கண்டிஷனில் இருந்தது. இந்த வண்டியினுடைய அம்பாசிடர் வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வரலாறு பேசலாங்க. ஆனால் முதல் முறையாக வந்து இந்த அம்பாசிடருங்கிறவுடைய ஒரு கான்செப்ட் வந்து மோரிஸ் மைனருங்கிற கான்செப்ட் வந்து எடுத்தாங்க. 1955 56ங்க, 56 to 59 United Kingdom, அங்கே தான் இந்த மோரிஸ் வந்து தயாரித்தாங்க. அதனுடைய கான்செப்டில் உருவானதான் இந்த அம்பாசிடருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் முறையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் வாகனம் அம்பாசிடர் தானுங்க. HM Hindustan Motors. கொஞ்சம் எல்லாம் நாய்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. 1958 முதல் முறையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கார் அப்படின்னா அம்பாசிடர் தானுங்க. எப்போங்க 1958லேருந்து கடைசியாக இப்போ 2014 வரைக்கும் தயாரித்தாங்க. அது வரைக்கும் இருந்தது. அது அந்த புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி கம்பெனியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக பிர்லா குரூப்பில் தான் வண்டி இருந்ததுங்க. வண்டி இல்லைங்க, HM group இருந்தது. உண்மையாலுமே இன்றைக்கி என்ன காரணத்தினால நிறுத்துனாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வர அப்டேட்டு வண்டி கூட வந்து இவங்க போட்டி போட முடியல. இவங்க நிறையா இன்ஜின் அப்டேட் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி பவர் ஸ்டேரிங்கு, உள்ளே இருக்கிற cosmetics, AC, power steering, power window, central lock இதெல்லாம் பண்ணி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையாலுமே வண்டி செம பிக்கப் ஆகிருக்கு, செம டெவலப் ஆகிருக்கும். என்ன காரணத்தினால இவங்க இது வந்து பண்ணலின்னு தெரியலிங்க. பண்ணியிருந்தால் உண்மையாலுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி அம்பாசிடர் வந்துட்டு இருந்ததுன்னு வைங்க, அட்டகாசமாக இருக்குது அம்பாசிடர் உண்மையாலுமே. எவ்வளோ பெரிய ஸ்பீடு பிரேக் ஏற்றி இறக்குறனுங்க, சும்மா அப்படியே சும்மா லப்பர் பந்தாட்டம் வந்துட்டு இருக்குது வண்டி, குழந்தையாட்டம் அழகாக. இன்றைக்கி வேறு பசங்கள்லாம் கிரிக்கெட் விளையாடுறாங்க இங்கே.
இவங்க மட்டும் தயாரிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு பல வண்டிக்கு இது வந்து காம்படிஷனாக இருக்குன்னு சொல்லலாம். கரெக்டுங்களா? கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அம்பாசிடர் வந்திருந்ததுன்னா அந்த டெக்னாலஜியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஜின் வச்சு ஒரு 4 சிலிண்டர் பெட்ரோலு, ஒரு 150 பிஹெச்பிங்க, ஒரு 15 மைலேஜு, இந்த மாதிரி மைலேஜ் கொடுத்து alloy wheel, AC, power steering, power window, central lock, rear wiper, defogger இதெல்லாம் வச்சு கன்ஃபார்மாக இந்த வண்டி இன்றைக்கி வந்திருந்ததுன்னா சீட்டிங்கெல்லாம் அட்டகாசமாக கொடுத்து ஏகப்பட்ட வண்டிக்கு இந்த வண்டி வந்து கன்ஃபார்மாக சொல்கிற காம்படிஷன் இருக்கும். மாசாக இருக்குதுங்க. ஆனால் வண்டி இன்னொரு விஷயம் தெரியுங்களா? முதல் முறையாக இந்தியாவில் புல்லட் ப்ரூஃப் தயாரித்த வண்டி இந்த அம்பாசிடர் தான். இந்த புல்லட் ப்ரூஃப் பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாடி வந்துங்க, இந்த அம்பாசிடருடைய பாடி வந்து 6 mm திக்னஸ் பண்ணியிருக்கிறாங்க. பக்கா புல்லட் ப்ரூஃப். கண்ணாடி இருக்குது பாருங்க, விண்ட்ஷீல்டு கிளாஸு மற்ற கிளாஸ் எல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 mm திக்னஸ். இதெல்லாம் பண்ணி முதல் முறையாக இந்தியாவில் அம்பாசிடர் வந்து புல்லட் ப்ரூஃப் பண்ணாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த வண்டி இருக்குதுங்க, டெல்லியில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரை பணக்காரங்க, கோடீஸ்வரங்க, இவங்க மட்டும் எல்லாரும் அம்பாசிடர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 5 வயசு இருக்குங்க. 5 வயசு இருக்கும்போது எங்கள் மாமா வச்சுருந்தாருங்க அம்பாசிடர். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுங்க. பச்சை கலர் வண்டி. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதில் தான் நம்ம ஹையஸ்ட்டாக நம்ம அம்பாசிடரில் வந்து ஃபுல்லாக எல்லா ஊருக்கு போனது அதுதானுங்க. ஊட்டி, கொடைக்கானல், பொள்ளாச்சி எல்லாம் அந்த வயசுலேயே டூர் போனது அதுதானுங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாசிடரில் ஏறினோம்னா கிட்டத்தட்ட நாங்கள்லாம் பொடுசுகளே சேர்ந்து நாங்கள்லாம் ஒரு 10 பேர் ஏறுவோம். எங்காவது ஒரு பக்கம் போகிறோன்னா ஒரு 2 வண்டி அம்பாசிடர் எடுக்கங்க. எல்லாம் பெரியவங்களும் ஒரு வண்டி, நாங்கள் பொடிச்சுக்க அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லோரும் ஏறோம்னா நாங்கள் ஒரு 10 பேர், எத்தனை பேர் ஏறினாலும் சரிங்க, சலிக்காமல் போகுங்க அம்பாசிடர். அதுதானுங்க அம்பாசிடர். Old is gold. வேறு ஷிஃப்ட்டு போகுது வேறு முன்னாடி அதுலேயே சத்தம் வந்துட்டு இருக்குது, டர்ரு புர்ருன்னு சவுண்டு போயிட்டு இருக்குது. பெட்ரோல் வண்டி ஏட்டிருக்குது, சைலன்சரு கட்டாயிருச்சாட்டு இருக்குது, டர்ருன்ட்டு போகுது. ஆனால் இந்த அம்பாசிடர் ஒன்று தானுங்க, என்ன ஆல்ட்ரேஷன் வேணாலும் பண்ணலாங்க வண்டியில். இன்ஜின் மாற்றலாம், பாடி மாற்றலாம், டயர் மாற்றலாம், alloy wheel மாற்றலாம். நிறைய பேர் நிறைய கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஏனுங்க இந்த மாதிரி வந்து கலர் சேஞ்ச் பண்ணுறீங்களா, ஆர்டிஏட்ட பர்மிஷன் வாங்கணுமான்னு.
1958லேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் ஒரு அம்பாஸ்டரும் கூட ஒரு கரெக்டான இன்ஜினோ கரெக்டான பாடியோ இருக்காது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அப்புறம் ஆர்சி புக்கில் இருக்கிற கலரு வண்டியில் இருக்கிற கலரு 100% வேறு தான் அம்பாஸ்டரில். இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க? எப்படி ஓடிட்டுருக்குது இன்றைக்குமே அம்பாஸ்டரு? அதுதான் அம்பாஸ்டர். ஆனால் பெட்ரோல் இன்ஜின் போட்டு ஓட்டுறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. HMSU petrol எல்லாங்க. காண்டஸ் இன்ஜின் தானுங்க. காண்டஸாக கிடச்சா கண்டிப்பாக ஒரு நாள் ரிவ்யூ போடணுங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கூடி சீக்கிரம் காண்டஸா ரிவ்யூ போட்டுறேன். அப்படியே சும்மா 40 தாண்டியாச்சுங்க. 40 5வது கீர் போட்டுடலாங்க. 40லேயே இப்படியே போயிட்டுருக்கலாம். நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் போயிட்டுருக்கலாம். ஒரு 60 70 80 பிடிச்சிட்டிங்கன்னா நான் ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கேன். இப்போ ஒரு மேக்ஸிமம் 70 வரைக்கும் ஓட்டி பார்த்தனுங்க, நல்லா இருந்தது வண்டி. இப்போ நான் போயிட்டுருக்கிற ஸ்பீடு 60ங்க. 5வது கியரில் 60ல் போயிட்டுருக்கிறேன் பாருங்க. எவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது பாருங்க வண்டி. எதுவுமே பண்ண வேண்டாம்னு வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ராட்டர் கால் எடுத்திங்கன்னா அப்படியே ஸ்லோவாகிக்க வண்டி. அந்த மாதிரிங்க. கம்பெனிக்காரன் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து 13.5 கொடுக்குறாங்க, 13.5 14. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஆவரேஜாக அந்த மைலேஜ் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். எனக்கு தெரிஞ்சு கம்பெனிக்காரங்க சொன்னதில் சொன்னபடி கிடைக்கிற மைலேஜ் அம்பாஸ்டர் தான். கரெக்டுங்களா? ஏன்னா வேறு எந்துமே அந்த ARA AI மைலேஜ்னு போடுவாங்க இப்போல்லாம். அந்த காலத்துலலாம் அது ஏதுங்க, வண்டி ஓட்டி பார்த்துட்டு என்ன மைலேஜ் கிடைக்குதா புது வண்டி அதை வச்சு ரைட்டு இந்த இவ்வளோ மைலேஜ் கிடைக்குன்னு சொல்லி வண்டியை கொடுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அவங்க கம்பெனிக்காரங்க கொடுத்த மைலேஜ் வந்து கரெக்டாக கிடைக்கிற வண்டி அம்பாஸ்டர் தானுங்க. மொத்தத்தில் அம்பாஸ்டர் இன்றைக்கி வந்து நீங்கள் யூஸ்டு கார் நிறைய இருக்குதுங்க. வாங்குறனா தாராளமாக வாங்கலாம். இன்றைக்கி வந்து செலவு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பல லட்சங்கள் கொட்டி செலவு பண்ணி வச்சுருக்கிற வண்டிகளாக இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அம்பாஸ்டருடைய ஃபேன்ஸுங்க. ஒரு 10 லட்சம் 12 லட்சம் செலவு பண்ணி வண்டி வச்சுருக்கிற ஆளுங்க இருக்கிறாங்க. ஒரு 6 லட்சம் 7 லட்சம் செலவு பண்ணி வச்சுருக்கிறவங்க இருக்காங்க. நான் முடிஞ்ச அந்த வண்டி நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேனுங்க. ஒருத்தர் கிட்டத்தட்ட 6.25 லட்சம் ரூபா செலவு பண்ணிக்கிறாருங்க ஒரு அம்பாஸ்டருக்கு. அநேகமாக கூடி சீக்கிரம் நான் முடிஞ்ச அந்த வண்டி காமிக்கிறேனுங்க. இல்லைன்னா ஒரு சின்ன வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன், இல்லைன்னா சார்ட்ஸாக நான் போடுறேனுங்க. அந்த வண்டி உங்களுக்கு காமிக்கிறேங்க. நான் சீட்டு நான் சொல்ல மறந்துட்டேங்க. ஆக்சுவலாக வந்து ஃப்ரண்ட்டு வந்து கோயாஸில் போட்டிருக்கிறாங்க, நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா வேணும்னு சொல்லி. ஏன்னா கம்பெனி சீட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு இருக்காது. பேக் சீட் ஒன்று தான் அம்பாஸில் அவ்வளோ கம்ஃபர்ட்டுங்க. இப்போ பாருங்கள், 5வது கீர் போட்டு 60ல் போயிட்டுருக்கிறேனுங்க. அப்படியே வண்டி முதங்கிட்டு போயிட்டுருக்குதுங்க அது பாட்டுக்கு. அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த பழைய அம்பாஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸலேட்டர் பிரேக் இதெல்லாம் லெஃப்ட் சைடு இருக்கும். அப்போ கேரளாக்காரங்களாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஓட்டுவாங்க. எப்படி தெரியுங்களா ஓட்டுவாங்க? நீங்களாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, 2K கிட்ஸ்க்கெலாம் தெரியுமான்னு தெரியல. இப்படிங்க இப்படி தான் ஓட்டுவாங்க. ஏன்னா எக்ஸைட்டர் பிரேக்கில் லெஃப்ட் சைடு இருக்கும், ஸ்டேரிங் ரைட் சைடு இருக்கும், கொஞ்சம் கிராஸாக. எப்படிங்க இப்படி ஓட்டிகிட்டு போவாங்க. நான் ஏதோ அந்த போன வீடியோவில் புஷ்பா படத்தில் வர்றது மாதிரி சொன்ன மாதிரிங்க, ரைட் சைடு ஷோல்டர் ஏறின மாதிரி எப்படி இல்லை கை இப்படி வச்சுக்குவாங்க, அப்படியே ரைட்டில் திருப்பாங்க எப்படிங்க. அது ஒரு ஸ்டைலு. இப்போல்லாம் நிறைய பஸ்ஸுக்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓட்டுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய எஸ்ஐபி, கேஎம்எஸ் பஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது, எஸ்ஆர்டி அந்த மாதிரி பஸ்லேயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் டிரைவர் நல்லா ரைட் சைடு தள்ளிக்கு வந்து கார்னருக்கு வந்து சும்மா தெறி கொடுவாங்க. அந்த மாதிரி இதையும் வந்து அதே மாதிரி ஒன் சைடாக வந்துட்டு நம்ம வந்து தெறி கொடுலாங்க. மொத்தத்தில் அம்பாசிடர் என்னோட பார்வையில் எத்தனை மார்க்குன்னு கேட்டிங்கன்னா 10க்கு 9 மார்க் கொடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வண்டி. இன்றைக்கி என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நிறைய ஜாமானம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால தான் மக்கள் வந்து அம்பாசிடர் வந்து கொஞ்சம் வேலை செய்கிறது கம்மி பண்ணிட்டாங்க. அதை விட இன்னும் முக்கியமான விஷயத்தை கேளுங்க. இப்போ வேலை செய்கிறதுக்கு ஆளுங்க இல்லைங்க. நான் உங்களுக்கு போன ஏதோ ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேனுங்க, இன்றைக்கி டிங்கரிங் பெயிண்டிங்கெல்லாம் வந்துங்க மேம்போக்காக செய்கிறதுக்கு தான் ஆளுங்க இருக்கிறாங்க. நல்லா டீப்பாக இறங்கி இன்றைக்கி பீஸ் போடுறது, தகடு வெட்டி போடுறது, அந்த மாதிரி வேலைகள் வந்தாலே டிங்கர்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. ஐயோ இந்த வேலைங்களா, இது யாருன்னா செய்கிறது, லேட் ஆகும்ண்ணா அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி டிங்கரோட சம்பளமெல்லாம் அந்தளவுக்கு ஏறி போச்சுங்க. என்ன சம்பளம் ஏறினாலுமே லைட்டாக ஒரு கோடு ஒரு ஒடுக்கு அந்த மாதிரி செய்கிறனா ஈஸியாக செஞ்சுக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அம்பாசிடருக்கு இன்றைக்கி ஆளுகளே இல்லாமல் போச்சுங்க வேலை செய்கிறதுக்கு. முதல்லலாம் கலாய் தகடெல்லாம் வெட்டி போட்டோம்னா பித்தளை தகடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நம்ம ஊர்லேயே நிறைய வண்டி நானே பார்த்துருக்கேன் பித்தளை தகடு வெட்டி போட்டு வேலை செஞ்சது. அந்த மாதிரி வேலை செஞ்சு மணிமணியாக வேலை செஞ்சு அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பாங்க வண்டி. ஆனால் இன்றைக்கி அம்பாசிடருக்கு வந்து வேலை செய்யறதுக்கு ஆளுகளே எல்லாம் போயிட்டாங்க. திருப்பூர்லேயே ஒரு 20-25 மெக்கானிக் இருந்தாங்க அம்பாசிடர் மட்டும் வேலை செய்கிறதுக்கு, எக்ஸ்பர்ட் அப்படி வேலை செய்வாங்க. இன்றைக்கி அந்த மெக்கானிக் எங்கேன்னே தெரியல. இப்போ எனக்கு தெரிஞ்சு 1-2 பேர் தான் இருக்கிறாங்க மொத்தமாக திருப்பூர் மாவட்டத்துக்கே பார்த்துங்க. திருப்பூர்லேயே எங்கள் ஊரில் நான் சொல்கிறதுங்க, மொத்தத்தில் நம்ம ஊர் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் ஓரளவுக்கு செய்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு 100க்கு 100 வேலைங்கிறது இல்லைங்க, ஒரு 80% ஆஃப் வேலைகள் செய்கிறாங்க. பொதுவாக அம்பாசிடரில் நீங்கள் நல்ல வேலை செஞ்சு கிடச்சி வேலை செஞ்சு வண்டி உங்களுக்கு கிடச்சிதுன்னா தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கலாங்க. ஒரு 2 வண்டி உங்களுக்கு இருக்குது, ஒரு 3வது வண்டி நல்லா வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். என்னங்க இன்றைக்கி டெல்லியில் அம்பாசிடர் பெட்ரோல் ஓடிட்டு தான் இருக்குதுங்க. எல்லா மினிஸ்டரும் ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி பொள்ளாச்சி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜமீன் வந்து இன்றைக்கி அவங்க வீட்டில் அம்பாசிடர் நின்றுட்டு தான் இருக்குதுங்க.
எல்லாம் வேலை செஞ்சு பக்காவாக எல்லாம் எத்தனை இன்ஜின் போட்டுருக்குறாங்க தெரியுங்களா அம்பாசிடர்லேயே எல்லாம். எனக்கு தெரிஞ்சுங்க டாடா சிஆர் இன்ஜின் போட்டிருக்கிறாங்க, சுமோ இன்ஜின் போட்டிருக்கிறாங்க, கோலிஸ் இன்ஜின் கூட ஒருத்தர் போட்டு நான் பார்த்தேன். கோலிஸ் இன்ஜின் இதில் ஏற்றி வச்சுருக்குறாங்க. சும்மா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா அந்த வண்டியெல்லாம். பவர் ஸ்டேரிங், ஏசி ஈசி எல்லாம் போட்டு அடித்து தெறி குட்டம்னு வச்சுக்கங்க. கோலிஸ் ஈக்குவலாக போகும் வண்டி. கோலிஸே தள்ளி நிற்கணும் ஸ்பீடெல்லாம், அது அந்தளவுக்கு போகுங்க. எவ்வளோ இருக்குது மீட்டர் க்ளோஸ்? 160 அப்படியே மீட்டர் க்ளோஸ் பண்ணி போகும். அவ்வளோ ஸ்டெடியாக போகும் வண்டி. அவ்வளோ நல்ல வண்டி. இன்றைக்கி வந்து காயிலாங்கடையிலையுமே பழைய மார்க்கெட்லேயுமே ஏகப்பட்ட வண்டி அம்பாசிடர் பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ ஒரு மன வருத்தம், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எப்பேற்பட்ட பரம்பரையான கோடீஸ்வரங்கள்லாம் வச்சு பரம்பரை பரம்பரையாக வந்தவங்கெல்லாம் வச்சு வாழ்ந்த வண்டி அதெல்லாம். நான் உங்களுக்கு ஒரு கூடி சீக்கிரம் நான் உங்களுக்கு ஒரு ஃபியட் வீடியோ ஒன்று போடுவேனுங்க. நான் ஃபியட் நான் உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. அது அவங்க பரம்பரையாக அப்படியே வந்த வண்டி, அவங்க அப்பா காலத்துலேருந்து வச்ச வண்டி, ஒரு செலிப்ரிட்டி. நான் யாருன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. மெயினான விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்க மறந்துட்டேன். இந்த செலிப்ரிட்டி காரோடைய இன்டர்வியூ எடுக்கலாமா, உங்களுக்கு எடுத்தால் பிடிக்குமான்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். செலிப்ரிட்டியோட காரில் என்ன கார் வச்சுருக்குறாங்க, ஒரு நடிகர் நடிகைகள் அந்த மாதிரி போய் நம்ம கேட்கலாம் பண்ணலான்னு சொல்லி நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நான் ஐடியா பண்ணியிருக்கிறேனுங்க. ஏன்னா காரை பற்றி தான் நீங்கள் இந்த சேனலில் எல்லாமே பார்க்கலான்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அதனால் வந்து செலிப்ரிட்டியோடைய car review பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பண்ணலான்னு சொன்னீங்கன்னா நான் நிறைய செலிப்ரிட்டிஸோட வண்டி என்ன வச்சுருக்காங்க ஏதுங்கிறத நான் உங்களுக்கு ரிவ்யூ எடுத்து போடுறேங்க. அவங்ககிட்ட பேசிக்கிட்டு எப்படி வச்சுருக்காங்க என்ன ஏது அப்படின்னு வந்து ரிவ்யூ எடுத்து போடுறேனுங்க. நம்பர்ஸ் வீடியோ எப்படி இருந்ததுங்க மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கமெண்ட் ஒன்று போட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். பாய் TMF.